ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் சாஃப்டான இட்லிக்கு மாவு அரைச்சிட்டு இட்லி பண்ணிவிட்டு அவசரமாக ஒரு சட்னி பண்ணிவிட்டு கூடவே டிப்ஸ் பார்க்கலாங்க. உளுந்து வெந்தயம் ஃபஸ்ட்டு ஊற வச்சுருப்பீங்க இல்லையா, அதை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க. அப்புறம் தான் அரிசி அரைக்கணும். உளுந்து மாவு அரைக்கும்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். கால் டம்ளர் கால் டம்ளராக ஊற்றணும். சுற்றி ஒட்டியிருக்கிற உளுந்தெல்லாம் அப்படியே எடுத்து போட்டு அரைக்கணும். அது சாஃப்டான உளுந்து மாவு கிடைக்கும். அரிசி போடுறதுக்கு முன்னாடி உளுந்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்புறம் அரிசி போடுங்க. அப்போ தான் டைட்டாக இல்லாமல் நல்லா லூஸாக சுற்றி வரும். அரிசி உளுந்து ஒன்றா சேர்த்து அரைக்காமல் இந்த மாதிரி தனித்தனியாக அரைங்க. இட்லி சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கோங்க கிரைண்டரில். அரிசி ஆட்டும் போதே கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். கிரைண்டர்லேயே மாவு கலந்துருவேன், அதனால் நான் அரிசிலேயே உப்பு சேர்த்துருவேன். அரிசி பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே ஒரு நைஸாகவும் இல்லாமல் தருதருன்னு இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கும்போது எடுத்துடலாம். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க உளுந்து மாவு எடுத்து அந்த அரிசி ஆட்டிகிட்டு இருக்குது பார்த்திங்களா, அதுலேயே சேர்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி உளுந்து அரிசி சேர்ந்து மிக்ஸ் ஆனிச்சுன்னு தெரிஞ்ச உடனேமே கிரைண்டர் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரே செகண்டு தாங்க மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே கிரைண்டர் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. குளிர் காலத்தில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் ஆகுது புளிக்கிறதுக்கு அப்படின்னா, வெயில் காலத்தில் ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்தில் புளிச்சிருங்க. மாவு அடியிலேருந்து கலந்து எடுக்க தேவையில்லை. இப்படி மேலாப்பில் எடுத்து ஊற்றுனீங்கனாவே இட்லி சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இட்லிக்கு மேட்சான ஒரு தக்காளி சட்னி பண்ணிக்கலாம். எண்ணெய், கடுகு, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, மஞ்சள், உப்பு, ரெண்டு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு கால் டம்ளர் தண்ணி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். வேகமாக ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஒரு விசிலில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா தக்காளி சட்னி எடுத்து ஸ்மேஷரில் ஸ்மாஷ் பண்ணிட்டிங்க அப்படின்னா வழுவழுன்னு இல்லாமல் தக்காளி தக்காளியாகவும் இல்லாமல் நல்லா இருக்குங்க சட்னி. கடைஞ்ச மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். மத்து வச்சு கடைஞ்சோம்னாலும் இதே மாதிரி வந்துடுங்க நைஸாக. என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாஃப்டான இட்லி ரெடி ஆயிருச்சு பாருங்கள், இப்படி சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள். சமைச்சு பழகிட்டுருக்கிற பிகினர்ஸ்க்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாஃப்டான இட்லியோட தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வீட்லேயே குட்டியாக கார்டன் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட கவனத்திற்கு அரிசி கழுவுன தண்ணி, முட்டை வேக வச்ச தண்ணி, உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி, டீ டிக்காஷன், டீ வச்சு வடித்த அந்த டீ தூளை வந்து செடிக்கு போடலாம். முட்டை ஓடு, காய்கறி பீல் பண்ண தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல் எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சி அஞ்சு பங்கு தண்ணி ஊற்றி வடித்து செடிக்கு ஊற்றணும். செடிக்கு காலையிலையோ சாயந்தரமோ நைட்டோ தான் தண்ணி ஊற்றணும், மத்தியானம் ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி பராமரிச்சிங்கன்னா செடி ஹாப்பியாக வளருங்க. வீட்டுக்கு ஒரு செடி வைங்க. தேங்க்யூங்க.